பாண்டேவை அழைத்து திமுக மேடையில் வைத்தாலும் பாண்டே பாண்டே தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாரு பாண்டே. இவங்க என்ன காரணத்துக்காக பாண்டேவை கூப்பிட்டு இப்படி வாழ்த்துங்கிற பேரில் ஒரு அவச்சொல்லை வாங்க வேண்டிய கட்டாயம் என்ன ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியிருக்குது. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா, அதை கொண்டாடுறதுக்கு மாற்றாரும் போற்றும் மகத்துவமான ஆட்சிங்கிற மாதிரி, அதாவது எதிரிகளும் கூட போற்றுகிறார்கள் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பேரை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. பத்திரிகையாளர்கள் என்றாம், அப்புறம் பிரியன் அவர்கள், அதுபோக பாண்டே, அப்புறம் நக்கீரன் கோபால் மற்றும் டாக்டர் காந்தராஜ் இவர்கள்லாம் பேசியிருக்காங்க. இந்த விழா ஏற்பாட்டை வந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர், இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. இவர்கள் நாங்கள் எல்லாருக்குமான ஆட்சியை நடத்துகிறோம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக, எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறதுக்காக, எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற வார்த்தை சரியானது தான். அது பார்ப்பனர்களுக்கும் எல்லாம், பார்ப்பனர்களும் நம்மோடு தான் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் உரிய வாய்ப்புகளை அவர்களுக்கான வசதிகளை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு இருந்தால் பரவாயில்ல. சங்கிகளுக்கும் எல்லாம், சங்கிகளுக்கும் சம உரிமை அப்படின்னு கொடுக்கறது சரியாக இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா சனாதனவாதிகள் வேறு, பார்ப்பனர்கள் பிறப்பால் பார்ப்பனராக இருப்பது நமக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் என் ராம கூப்பிட்டு இங்கே வச்சுருந்தீங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் பாண்டே முழுக்க முழுக்க ஒரு சனாதனவாதி. அவர் இவர்களுடைய சித்தாந்தத்துக்கு முரணானவர். அவர் வெறுமனே ஒரு பார்ப்பன பிரதிநிதி, அவர் வந்து ஒரு பிரஜை கிடையாது. தமிழ்நாட்டின் பிரஜை அப்படிங்கிற அடிப்படையில் அவரை மதிப்பது அப்படிங்கிறது வேற. ஆனால் அவரை ஒரு சங்கியாகத்தான் நாம் கன்சிடர் பண்ணணும். அப்படிப்பட்ட பாண்டே தான் எங்கே போய் அமர்ந்திருந்தாலும் எங்கே இருந்தாலும் தன்னுடைய கொள்கையை, தன்னுடைய அந்த இன நலனை அல்லது தங்களுடைய வர்ணாசிரம நலனையே பேசக்கூடிய நபர். என்ன ஒரு வேடிக்கை நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாண்டே அவர்களுடைய அப்பா இறந்து போயிடுறாரு. அவருடைய மரண செய்தி துக்கத்தை கேட்கறதுக்காக வலிந்து போய் தமிழ்நாட்டின் முதல்வர் அங்கே போய் கேட்டு வராரு. இதற்கு எதிர்வினையாக பாண்டே ஒன்றும் அவ்வளோ ஒர்த்தான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி சுபவீ அவர்கள் பதிவு போடுறாங்க. அந்த பதிவை இந்த இடத்துலையும் சுட்டி காட்டுகிறார் பாண்டே. இப்படியெல்லாம் எதிர்ப்புகள், உங்களுடைய ஆட்களே இதை எதிர்த்தாலும் கூட என்னை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள் இந்த இடத்துல அதை பதிவு செய்கிறார்.
அண்ணன் சுபவீரபாண்டியன் ஓப்பனாவே சொல்லிட்டார், பாண்டேவோட அப்பா இறந்ததுக்கெல்லாம் போக முடியல, அவ்வளவு ஒர்த்து கிடையாது பாண்டே.
ஆனால் என்ன ஒரு வேடிக்கை நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அவங்க அப்பாவினுடைய அந்த இறப்புக்கு மீசையெல்லாம் எடுத்திருக்காப்புல. அந்த மீசை எடுத்தது, அந்த தாடிக்கெல்லாம் ஷேவ் பண்ணதை, அந்த முழுக்க முழுக்க, அதாவது அந்த காரியம் முடிஞ்ச கையோடு அப்படியே போய் திருவனந்தபுரத்தில் நினைக்கிறேன் ஒரு பார்ப்பன மாநாடு, பிராமணர்களின் மாநாடு நடக்கிறது. அங்கே போய் நின்று முழுக்க முழுக்க தன்னுடைய இன நலனை, சனாதன கருத்தை இந்த அரசுக்கு எதிராக பேசிட்டு வர்றார். இந்த அரசின் கொள்கைகளுக்கு முரணானதை பேசிட்டு வர்றார். அப்போ நீங்கள் எவ்வளவுதான் குளிப்பாட்டி, நீங்கள் எவ்வளவுதான் கொண்டு வந்து இங்கே உட்காருப்பா, உனக்கும் சமமான இடத்தை நாங்கள் தருகிறோம்னு சொன்னால், நீ யார் எங்களுக்கு இந்த சமமான இடத்தை தருவதற்கு? நீ முதல்ல எங்களுடைய இடத்துக்கு சமமானவனே கிடையாது. ஏன்னா சனாதனம் அதுதானே. இப்போ இந்த மேடையில் திமுக அமைத்து கொடுத்த மேடையில் வந்து என்ன பேசுகிறாரு? வந்த ஒரு காரணத்திற்காக முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மெல்ல லைட்டாக ஒரு வரியில் சொல்லிட்டு முழுக்க முழுக்க அவச்சொல்லாக, அதாவது எதிர்மறையான வார்த்தைகள். இப்போ நமக்கு வந்து நல்ல வார்த்தை நல்லதை உருவாக்கும், கெட்ட வார்த்தை கெட்டதை உருவாக்கும் அப்படின்னு சென்டிமெண்ட்டு பார்த்து நம்ம பேசலை. இருந்தாலும் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்க அந்த இடத்துல போய் நாம் இந்த விஷயங்களை, அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அவர்களுடைய கொள்கை சித்தாந்தத்திற்கு எதிராக பேசக்கூடாது இல்லையா? ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது, அவருடைய பிறந்த நாள், அதுக்கு நீங்கள் வாழ்த்த வந்திருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? 2021 ஸ்டாலின் அவர்களுக்கு கட்டஞ்சரியில் அவர் வருவதற்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லப்பட்டுச்சு.
2026 வந்து நீங்க நினைச்ச மாதிரி சுலபமா இருக்க போறது இல்ல. இல்ல ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்டு இருக்கு. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எப்படி 2021க்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்ல, அவர் ராசி இல்ல, அவர் கட்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா 2021ல எல்லாற்றையும் தாண்டி அவர் முதலமைச்சரா ஏறி உட்கார்ந்து
சொல்ல எங்கேயோ பட்டுச்சா என்ன? உங்களை மாதிரி நீங்கள் குருமூர்த்தி, ஹெச் ராஜா, இன்ன பிற பார்ப்பனர்கள் எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு அப்படி ஒரு பொய்யை உருவாக்கினீர்கள். ஸ்டாலினுக்கு கட்டஞ்சரியில்லை கட்டஞ்சரியில்லை அப்படின்னு சொல்லி மக்களினுடைய மனோநிலையை திசை திருப்ப முயற்சித்தீங்க. கட்டத்தால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் திட்டம் போட்டு உங்களால் எதுவும் பலிக்கவில்லை, மக்களுடைய உணர்வு நிலையை மாற்ற முடியலைன்னு சொன்னவொடனே உங்களுடைய ஆயுதமான சனாதன ஆயுதமான புழுகை, அதுவும் குறிப்பாக இந்த ஜாதகத்தை முன்னிறுத்தி அவரை வந்து வீழ்த்தலாம்னு நினைச்சிங்க. அவர் ஜாதகத்தையும் பொய்யாக்கி கொண்டு தான் வந்து நிற்கிறார். ஆனால் அவருடைய பிறந்த நாள்லேயே வந்து நின்றுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு கட்டஞ்சேரி என்னன்னு சொல்லி பார்த்தோம், அது கதை நடக்கலை. இப்போ கூட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், எதிராளிகள் யாரும் கூட்டமாக இல்லை அப்படிங்கிறீங்க. நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு உடைப்பு வந்தாலும் இந்த நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2026 தேர்தலை நீங்கள் அவ்வளவு எளிதாக ஈஸின்லாம் நினச்சிடாதீங்க, நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்லாம் நினச்சிடாதீங்க அப்படிங்கிறார்.
விடமாட்டோம் அப்படிங்கிறத தான் அவர் வேற மாதிரி சொல்றாரு. திமுக காரர்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிற ஒரு இடத்துல அவர்களுடைய உளவியலுக்கு முற்றிலும் முரணான தன்னுடைய கருத்து என்னவோ அதை நீங்க வஞ்ச புகழ்ச்சியா சொல்றதுங்கிறது வேற. வஞ்ச புகழ்ச்சின்னா நயமாக உள்ளுரை உள்ளுக்குள்ள வச்சு பேசுறது. அப்படி கூட வச்சு பேசல, பகிரங்கமா நீங்க அப்படிலாம் ஜெயிச்சிடணும்னு எளிமையா நினைச்சிடாதீங்க அப்படின்னு பேசுறாரு. இதை கூப்பிட்டு வண்டி அமர்த்தி அவர் வீட்டில் போய் கூப்பிட்டுட்டு வந்து நீங்கள் இந்த வார்த்தைகளை வாங்குவதற்கு தயாராக இருந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே திமுக இதை எந்த அடிப்படையில் அரேஞ்ச் பண்ணிச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பாண்டே சொன்னது மாதிரி முதல் எதிர்ப்பு தோழர் சுபவிகிட்டிருந்து வந்திருக்குது. இன்ன பிற நபர்களும் இதை எதிர்த்திருக்கிறார்கள். நாமும் இதை கடுமையாக எதிர்க்கிறோம். நீங்கள் பார்ப்பனர்களை கூப்பிட்டுவாங்க. நீங்கள் பப்ளிக் ஒப்பீனியனில் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பூணூல் போட்டிருக்கிற வயசானவர்கள், மாமி மடிசார் கட்டியிருக்கிற மாமி, இவங்கெல்லாம் மயிலாப்பூரில் போய் பேட்டி எடுத்தீங்கன்னா அவர்கள் உளப்பூர்வமாக சொல்லுவாங்க, நான் எத்தனையோ குழந்தைங்களை பார்க்குறேன், படிக்கிற பசங்க வண்டி வந்து மகளிர் விடியல் பயணத்தில் போயிட்டு இருக்காங்க, உண்மையிலே இந்த ஆட்சி நல்லா இருக்குது அப்படின்னு பேசுவாங்க. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அம்மா வந்து 1000 ரூபா வாங்குறாங்க, இந்த மாதிரிலாம் இந்த எனக்கு தெரிந்தவர்கள் ஒரு 1000 ரூபா வாங்குறாங்க, அதெல்லாம் எனக்கு சொந்தக்காரர்கள் நான் 1000 ரூபா வாங்குறேன், இந்த மகளிர் உரிமை தொகை எனக்கு கிடைச்சிருக்கு, நான் சந்தோஷமாக இருக்கேன், இந்த ஆட்சி என்னை பாதுகாத்து இருக்கிறது, நாங்களே வெளியில் பஸ்ஸில் எதுலையா போயிட்டு வர்றதுக்கு இந்த மகளிர் விடியல் பயணம் உதவுகிறது. இப்படிலாம் இந்த மகளிருக்கான மாற்றங்கள் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்ல, அதாவது சென்னையில் மழை தண்ணீர் இவ்வளோ பிரச்சனை இல்லாமல் இருக்குது, நாங்கள் இதை ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு அனுபவபூர்வமாக பேசக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்காங்க. அவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கிறார்கள். இவர்கள் இந்த சனாதன கூட்டம், இந்த பார்ப்பரிய இந்துத்துவவாதிகள் சொல்வதால் அவர்கள் மாறிவிடுவதில்லை. அதே மாதிரி இந்த சங்கி கூட்டத்தெல்லாம் நம்ம கூட்டிட்டு வந்து வைக்கிறதுனால ஒரிஜினல் சங்கி இருக்காங்க இல்லையா, சனாதனத்தை பின்பற்றக்கூடிய இந்த வடிகட்டிய சங்கிகள் எல்லாம் ஒருபோதும் திமுகவை ஆதரிக்க போவதும் இல்லை. இது வந்து எல்லோருக்குமான ஆட்சி அப்படின்னு புகழ்ந்துட போறாங்களா? மேடையிலே வந்து தானே திட்டிட்டு போறானே அவன். மேடையிலே வந்து என்ன சொல்றான், இந்த கூட்டணி என்பது நீங்க ஏதோ ஒரு மந்திரத்தை போட்டு மயக்கி வச்சிருக்கீங்க, ஒரே கட்சியாக்கிட்டீங்க, அதெல்லாம் வந்து ஒரு நயமா என்ன சொல்றாப்புல அப்படின்னு சொன்னா, கூட்டணி கட்சிகளை எல்லாம் சிதைச்சு தன்னோட ஒண்ணாக்கி வேறு கட்சின்னு இல்லாம ஆக்கி வச்சிருக்கீங்கிறத நயமா சொல்றாப்புல. இதெல்லாம் வந்து சமிக்கைகள். அது மட்டும் இல்லாம திமுக பல தகுடுதத்தம் வேலைகளை செய்யும். திடீர்னு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிடும், ஒரு பிட்டை போட்டு விட்டுரும். உடனே ஐயோ நாங்கள் அப்படியெல்லாம் தொடர்புல இல்லை அப்படின்னு இவர்கள் சொல்லுவார்கள்.
திமுக மாதிரி நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஆளே கிடையாது. என்னங்க அப்படின்னு பாரேன், எப்படியும் ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துரும் அப்படின்னு திமுக காரங்க சொல்லுவாங்க. அது ஏடிஎம்கே காரனும் சொல்ல மாட்டாங்க, பிஜேபி காரனும் சொல்ல மாட்டாங்க. அவங்க ரெண்டும் நாங்க சேரல, நாங்க சேரல, அப்பா சேரலையா, ஓகே, அதான் எனக்கு.
நாம் என்ன கேட்குறோம், திமுக ஒரு பிட்டை போட்டுத்தான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமான உறவு வந்து தெரியணுமா? அதிமுக என்பது பாஜகவுக்கு அடிமையாக அடிமை சேவகம் செய்கிறது அப்படிதான் ஊருக்கே தெரியுத. அதை திமுக கூடுதலாக சொல்கிறது. மக்கள் உணர்வு நிலையை கூடுதலாக பிரதிபலிக்குது. அதை ஒரு அரசியல் அதை கொண்டு போகுது. அவர்களுடைய கொள்கைக்கான நிகழ்வுகள் நிகழ்காலத்தை அதிகமாக நடக்குது. சமூக பிரச்சனையிலிருந்து வெளியில வந்தது இந்த திமுக. அதனால சமூக பிரச்சனை இன்னும் மாற்றியமைக்கப்படவில்லை. சனாதனம், சாதியம், பிரச்சனைகள் இது எதுவும் தீர்ந்து விடவில்லை. அப்போ திமுகவினுடைய இடம் தேவை இருந்துகிட்டே இருக்குது. நீங்க எதிராக கூட்டணி எப்படி அமைச்சாலும் சரி, இதை முதல்வர் அவர்களே சொல்றாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நீங்கள் தனித்தனியாக வந்தாலும் சரி, கூட்டமாக ஒன்றிணைந்து வந்தாலும் சரி, யாரு பாஜகவினுடைய டீம் இல்லாம தனித்தனியாக வந்தாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, எதையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த பாண்டே பேசுகிற இந்த ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா, இந்த ஸ்ட்ராட்டஜியை யார் கேட்க விரும்புகிறார்கள்? இது எந்த அடிப்படையில் இந்த மேடையில், இந்த மேடைக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு என்ன தேவை இருக்கிறது? அப்போ நான் இன்னொன்று என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கான அங்கீகாரத்தை, நான் சொல்றேன், இந்த ஆட்சிக்கான அங்கீகாரத்தை ஊரில் உள்ள எல்லா மக்களும் கொடுக்கிறார்கள். பார்ப்பனர்கள் உட்பட பிறப்பால் பார்ப்பனர்களாக இருக்கிற போன தேர்தலில், ஏன் பல தேர்தல்களாக அவர்கள் பாஜகவிற்கோ அல்லது அதிமுகவிற்கோ ஓட்டு போடுபவர்களாக இருந்தாலும் கூட, போன முறை அவர்களுக்கே ஓட்டு போட்டிருந்தாலும் கூட, இந்த நிகழ்வுகளை பார்த்து, ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை பார்த்து மனம் மாறி பேசுகிற நிறைய பேரை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் வேறு. இந்த சங்கி பாண்டே, பீகாரி பாண்டே என்பவன் வேறு. இந்த நபரினுடைய கொள்கை கோட்பாடு என்பது வேறு. இன்னும் சொல்றதா இருந்தா, ஒப்பீட்டளவில் மற்ற சனாதனவாதிகளை விட இந்த நபர் கூடுதலாக வெனமஸ், கூடுதலாக விஷத்தன்மை உள்ளவர். இவர் இந்த தமிழ்நாட்டின் உணர்வு நிலைக்கு முற்றிலும் விரோதமானவர். நெத்தியில பொட்டு வச்சிருக்கிறதுலேருந்து எல்லா விதங்கள்லையும் தன்னை ஒரு சனாதனவாதியாக நிலைநிறுத்தி கொண்டவர். அப்ப நாம் என்ன கேட்கிறோம்னா, ஊரே போற்றி புகழ்கிறது, ஊரே உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கொடுத்துருக்கு, இந்த காகப்பட்டரின் அங்கீகாரம் வேண்டும்னு நீங்க காத்து கிடக்கிற சிவாஜியாக இருக்கிறீர்களா? சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அல்லது சந்திரமோகன்கிற தலைப்புல அண்ணா அந்த காலத்தில் எழுதியது என்ன? சிவாஜி என்கிற அந்த மன்னனை எப்படி காகப்பட்டர்கள், பார்ப்பன சனாதன கூட்டம் எப்படி ஆட்டி படைத்தது அப்படிங்கிறது தானே சொன்னாரு. மேலே ஆண்டு கொண்டிருப்பவர்கள் சனாதன கூட்டம் என்கிற பட்சத்தில் அவர்களோடு உங்களுக்கு ஒரு உறவுகளை ஏதோ ஒரு வகையில் உங்கள் தேவையை தீர்த்து கொள்வதற்கு இவர்கள் தேவைப்படலாம்.
எஸ்.வி. சேகர் தேவைப்படலாம், பாண்டே தேவைப்படலாம். ஆனால் இப்படி பகிரங்கமாக பொது வெளியில் அதற்கான அங்கீகாரத்தை கொடுத்து அவர்களுக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்காதீர்கள். நீங்கள் தனியாக அதற்கு பேமெண்ட்டு கூட பண்ணிக்கங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தயவு செஞ்சு கொள்கையில் சமரசம் பண்ணுகிற அளவிற்கு கூட்டத்துக்கு கூப்பிட்டு வந்து அதில் முக்கியமான இடத்த போட்டு கொடுத்து அவன் வாயாலே நாலு வசவை வாங்கிக்கிட்டு அதையும் பெருந்தன்மையாக ஏற்றுக்கிட்டு நாங்கெல்லாம் எல்லோருக்குமான ஆட்சியை நடத்துகிறோம்னு சொல்லி அசிங்கப்படுவதை எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். தயவு செஞ்சு இதை மேலிடம் பரிசீலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து.